ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு நான்கு, குரூப் ஃபோர். இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன், இந்த வீடியோவில் குரூப் ஃபோர் என்ன நோட்டிஃபிகேஷன், அதாவது எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ செப்பரேட்டாக இருக்கும். ஸோ இதில் முக்கியமான நாள், அதாவது இந்த அப்ளிகேஷன் என்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அறிவிச்சாங்க, ஸோ எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த குரூப் ஃபோர் அப்ளை பண்ணுறது கடைசி நாள் எப்போ, இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு எந்தெந்த பதவிகள்லாம் இருக்குது, எந்தெந்த துறையில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் ஃபோருக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த தேர்வுக்கு தகுதி நிபந்தனைகள், அதாவது வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கு எவ்வளோ வயது இருக்கணும், அது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர், வேற இன்னும் எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு இல்லாமல் முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை, நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள். ஸோ இது போன்ற தகவல்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் முழுவதும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் எவ் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் செப்பரேட்டாக வீடியோ இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி முழு விவரம் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ பற்றி மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள DS World சேனலை விசிட் செய்து பாருங்கள்.